நமஸ்காரம். திருப்பாவை பத்தாவது பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பன்றொரு நாள் கூற்றத்தின் வாழ்விழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றுமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். விளக்கம்: ஸ்வர்க்கம் அடைய வேண்டுமென்றால் நோன்பு நோற்றிருக்க வேண்டும். அப்படி விரதம் இருந்து நாராயணனை துதித்து ஸ்வர்க்கம் புகுந்தவர்கள் தாங்கள் அடைந்த மாற்றத்தை வாய் திறந்து சொல்வார்களா? நல்ல வாசனையுள்ள திருத்துழாய் சூடியுள்ள நாராயணன் இன்று நம்மால் போற்றப்படுகிறான். முன்பொரு நாள் இந்த நாராயணன் ராமனாக அவதரித்த போது இராவணனின் தம்பியான கும்பகர்ணனை கொன்றான். தூக்கத்திற்கு உதாரணமான அந்த கும்பகர்ணன் உன்னிடத்தில் தோற்று போய்விட்டானா? அவனை விட இப்படி பெருந்துயில் ஆழ்ந்துள்ளாயே, நல்ல அணிகலன் போன்றவளே, பல ஆற்றல்கள் கொண்டவளே, தயங்காமல் வந்து கதவை திறந்துவிடு என்கிறாள் ஆண்டாள். இதுவே இந்த பத்தாவது பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு இறையருள் கிட்டும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பன்றொரு நாள் கூற்றத்தின் வாழ்விழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றுமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.